ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம்னா, அந்த போன வாரலேருந்து கண்டினியூவேஷன், ஸ்ரீமத் ராமானுஜர் எழுநூறு தன்னோட சன்னியாசிகளோடவும் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட சிஷ்யர்களோடையும் இந்த திருக்கோளூருக்கு வரார். ஒரு குழந்தை எதிர வரான்னு பார்த்தோம். இவர் வந்து யாரையுமே நிமிர்ந்து பார்க்காதவர். அந்த குழந்தைய பார்த்து, ஏமா எல்லோரும் வந்து அடைக்கலன்னு போகிற இடம் உனக்கு ஏமா போகும் இடமா இருக்குன்னு கேட்க, அந்த குழந்தை சொல்கிறான்னு பார்த்தோமா. முதல்ல இப்போ சொல்கிறா, அழைத்து வருகிறேன் என்றேனோ அக்ரூரரை போல அப்படின்ட்டு. யார் அந்த அக்ரூவர்?
இவரும் நம்ம வசுதேவரோட ரிலேஷன் சொல்கிறா. எல்லாரும் வந்தபோது இவர் அங்கேயே தான் அமைச்சர் பதவி கொடுத்து வச்சுட்டுருக்கான் கம்சன். ஏன்னா நியாயமாக இருக்குமே அப்படின்ட்டு. ஏன்னா இந்த நியாயத்தை கண்டால் எல்லாருக்குமே பிடிக்கும். அசுரன்லேருந்து நல்லவா வரல, நியாயமாக இருந்தால் பிடிக்கும் அவருக்கு. ஸோ இந்த நியாய லிஸ்ட்டில் சேர்ந்துட்டார். இவரோட அம்மா பேரும் காந்திமதி, அவள் அம்மா அவள் அப்பா பேரும் பெரு சிறந்த பக்தர். அவர் ரிஷின்னு கூட சொல்கிறா. சவல் பக்கர்னு பேர் அவர் பேர். ரெண்டு பேருக்கும் பிறந்திருக்காரு. ரொம்ப நல்லவர். அப்படி இருக்கும்போது இவருக்கு தெரியும் கிருஷ்ணரோட வந்தது, பிறந்தது, எங்கேருந்து அவர் அங்கே போனது எல்லாமே தெரியும். கிருஷ்ணர் பரமாத்மான்றதும் இவருக்கு தெரியும். நான் எப்படி போகிறது, நியாயமான பதவியில் உட்காத்தி வச்சுட்டாரு, போக முடியாதோ இல்லையோ. ஆனால் தினம் ஏங்குறார், ஏங்கு எங்குன்னு ஏங்குறார். எப்படி நம்ம பெருமாளை பார்க்கணும், எப்படி பார்க்க முடியும்? கரும்பு தின்ன கூலி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோமா? இவர் கதையில் நடந்தது. இந்த கம்சனும் அந்த கிருஷ்ணரை கொல்லணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் அனுப்புகிறான். பூதனா சகடாசுரன் தெரியுமா, எல்லா அசுரனும் தவிடுபடியாக ஆக்கிவிட்டார். வழி இல்லை, தெரிஞ்சு போச்சு இந்த பையன் தான் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த பையன்கிட்ட போனால் தான் எதுவுமே திரும்பி வருதில்லை இந்த ராட்சசியும். சரி, அதனால் ஒரு தனுர் யாகம்னு ஒரு வியாச்சத்தை ஏற்பாடு பண்ணி இது ரெண்டு பையனையும் கூட்டின்னு வந்து ஒரு பெரிய யானைக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கா. அது இந்த கிருஷ்ணர் வாசனையை பார்த்தாலே பிச்சு மேய்ஞ்சிடும், அந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கா. அதுக்கு மல்லர்கள்லாம் அப்படி மாம்சம் சாப்பிட்டு உடம்பு மலை மாதிரி வளர்த்து கிருஷ்ணர் ஒரே கையிலேயே அமுக்கி போட்டுடுற மாதிரியெல்லாம் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கான் அந்த கம்சன். கூப்பிட்டு யார் கூப்பிட்டா வருவான்? நல்லா கூப்பிட்டா தானே வருவா. அக்ரூரன் அனுப்புறாரு, நீ போ, நீ போய் கோகுலத்தில் போய் நீ போய் இந்த பிருந்தாவனத்துக்கு போய் அந்த அங்கே இவனை போய் ஆஷிண்டு வா. யார? அந்த கிருஷ்ணரை போய் ஆஷிண்டு வா. ஒரு பக்கம் வருத்தம், நம்மளே பெருமாள் கம்சன் இப்படி இப்போ கெட்டவனாச்சே, இந்த குழந்தை எப்படி ஆஷிண்டு வருதுன்னு பண்ணால் கூட ஒரு பக்கம் சே அவர் தான் பெருமாளாச்சே, அவர் இவனால் என்ன பண்ண முடியும், சந்தோஷம். ஒரு பொண்ணு தெரியுமா, அதாவது ப ப வாயில் அது பழ பழம் நழுவி பாலில் விழுந்துதான், சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும் பாலும் பழமும். அது டைரெக்டாக நழுவி வாயிலே விழுந்துட்டு அப்படி இருக்கும், அந்த வேலையை மிச்சமோடணும். அந்த மாதிரி அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணார். என்றைக்கும் இவன்கிட்ட வேலை பண்ணமேன்னு வருத்தப்பட்டுன்னு தான் இருந்தார். இருந்தாலும் பாருங்கள், செய்கிற வேலையை உருப்படியாக செஞ்சிருந்தார். அதுக்கு தான் நம்மளை பெருமாள் எங்கே உட்காத்தி வச்சாலும் அந்த வேலையை சின்சியராக இருக்கணுமா. இதுக்கு தான் நம்ம பெருமாளை ஒப்பாத்தி உட்காத்தி வச்சாருன்னா அந்த வேலையை சின்சியராக இருந்தால் அதுக்கும் ஒரு பலன் உண்டாம். அதுக்கு தான் நம்ம இவர்கிட்ட தெரிஞ்சுக்கணும். அப்படியே உட்காந்து அவருக்கே வேலை பண்ணிட்டார். மனசெல்லாம் பக்தி, கிருஷ்ண கிருஷ்ணா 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 கிருஷ்ணன்னு. ஆனால் வேலை பண்ணிட்டு இருந்தார் சின்சியராக.
இந்த மாதிரி வேலை பண்ணிட்டு நல்ல நியூஸும் கிடச்சிது. நேராக வரார்.
கம்சன் கிட்ட மட்டும் ஒரு வார்த்தை சொல்கிறார். கம்சன் என்ன சொன்னார்? இந்த பாரு, தனுர்யாகத்தை கூப்பிடுற மாதிரி கேளு, யாதவரோட தலைநகர் மதுரையோட அழகை பார்க்கவும் கூப்பிடு, ராமகிருஷ்ணனை வந்து ரெண்டு சிறுவனை சீக்கிரம் அழைச்சிட்டு எதையாவது சொல்லின்னு சொல்லிட்டாரா? அக்ரூருக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் சொன்னார், அரசே, தங்கள் அழிவை துடைக்கின்ற இந்த திட்டு நல்லா தான் இருக்குது, செயல் நிறைவேறாட்டாலும் நிறைவேறினாலும் அதை சமமாக கொள்ளணும், என்னால் விதி தானே பயனை தருகிறது. ரெண்டு விதமாக சொல்கிறாரு. மனிதன் வந்து தெய்வத்தால் கெடுக்கப்பட்ட விருப்பத்தை சீராக்க முயற்சிக்கின்றான். ஆனால் நிறைவுற்றால் இன்பத்தையும் நிறைவுறாவிட்டால் துன்பத்தையும் பெறுகின்றான். அவ்வாறு இருந்தாலும் நான் தங்கள் ஆணையை நிறைவேற்றுகிறேன். இதில் நிறைய உள்ளர்த்தம் இருக்குது. உனக்கு முடிவுக்கு உனக்கு போகிற காலம் வந்துருது, அதான் நான் அனுப்புறேன்றதான் ஷார்ட்டு. இது அழகாக சொல்கிறார் அவர்கிட்ட. அதான் எவ்வளோ எவ்வளோ டேலண்ட் பாருங்க.
அக்ரூருக்கு வரும்போது ஒரே சந்தோஷம். என்றைக்குமே பெரும் பாக்கியசாலின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டார் அவர். என்றைக்குமே திருப்பதி டிக்கெட் டிக்கெட் புக் பண்ணிட்டா அதே நினவாகவே இருக்குமா. புக் பண்ண ஆரம்பிக்கிறதுலேருந்தே என்ன புண்ணியம் பண்ணணும், என்ன தபஸ் பண்ணணும், தகுதியுள்ள சான்றோருக்கு ஏதாவது தானம் பண்ணிட்டேனா, இப்படி கேசவனை நான் பார்க்க போகிறேனே.
நான்காம் வர்ணத்தில் பிறந்தவனுக்கு வேதம் ஓதும் வாய்ப்பு கிடை கிடை கிட்டாதது போல உலக இன்பத்தில் ஈடுபட்ட எனக்கு
மகான்கள் கொண்டாடும் கிருஷ்ண தரிசனம் எளியில் கிடைக்காதுன்னு நினச்சேனே, எப்படி கிடைச்சிது அப்படின்னு யோஜனை பண்ணுறார். வர வழியெல்லாம் ஒரே சந்தோஷம், கிருஷ்ணரை பார்க்க போகிறோம், கிருஷ்ணரை பார்க்க போகிறோம் இப்படியே நினச்சிட்டே வந்துட்டே இருக்கார். எங்கே பார்த்தாலும் பார்க்குறாரு கிருஷ்ணர். க கண்ணு கிடச்சவாலாம் கிருஷ்ணரை பார்க்கணும். அவரோட சிரிப்பு, அவரோட கேசம், அவரோட திருமுகம், லக்ஷ்மியோட ஒரு ப ப லக்ஷ் திரு ஸ்ரீதேவியோட ஒரு ஆத்துக்காரர், முனிவர்கள் பூஜைகள்லாம் பூஜை பண்ணுறவா, நான் பார்க்க போகிறேனே அவரை, அவரை நான் பார்க்க போகிறேனா, நான் என்ன சந்தோஷம். அதாவது பாருங்க, இதெல்லாம் இப்படி தான் வரணுமா, தண்டமாக ஏதோ கோவிலுக்கு போனோம் வந்தோம், இவா கூப்பிட்டாலே நான் வந்தேன், இவா கூப்பிட்டாலேன்னு வரல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சவல் பக்கர் அப்படின்றவரும் ஒரு பெரிய மகான்னு சொன்னேனே, அவரோட பையனுக்கு அப்பாவும் நினச்சிட்டார், அவர் பண்ண புண்ணியந்தான் போல இருக்கு நமக்கு இந்த மாதிரி ஒரு பிராப்தம் வந்திருக்குன்ட்டு. அப்படியே இறங்குறாரு, வந்துருத்து அவர் வாங்குற இடம் புல்லரிச்சு போச்சு அந்த இடத்த பார்த்துட்டு. அப்படியே என்ன பண்ணிட்டாருன்னா இறங்கிட்டார். இறங்கின உடனே கோகுலம் வந்த உடனே என்ன பண்ணிட்டார், பட்டக்குன்னு கடகடன்னு உருள ஆரம்பிச்சிட்டான். இனிமேல்ட்டு நடக்கக்கூடாது.
கிருஷ்ணரோட திருவடிகள் பதிஞ்ச இடம் மண், அதெல்லாம் இது சாதாரணமாக கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பிறண்டு அப்படியே எல்லார்கிட்டையும் கிருஷ்ணரை பற்றி விசாரிச்சார். மட்டும் இல்லாத இது கிருஷ்ணரோட வீடா, இது பரமாத்மா வீடா அப்படின்னும் கதறிண்டே போகிறாராம்.
வாசலில் நின்றுட்டு பார்க்குறவா யார், இவரோட பக்தி என்ன, மஞ்சள் நிறத்தில் ஆடை அணிஞ்சிருக்கிற கிருஷ்ணரும் நே நீல பட்டாடை உடுத்தியிருக்கிற நம்ம பலராமன் பார்க்குறான்.
கிருஷ்ணன் வந்து நீல நிறமாக இருக்கார், பலராமன் வெள்ளையாக இருக்கார். ரெண்டு பாலர்களும் லக்ஷ்மியோட இருப்பிடத்துக்கே உரியவர்கள் இல்லையா? நீண்ட கைகள், முகம் அழகு, குட்டி யானை மாதிரி ரொம்ப அழகாக நின்றுருக்கா வாசல்ல, அழகாக சிரிச்சுண்டு. இவர் தான் அப்படின்னதுக்கப்புறம் எப்படி இருக்கும் பாருங்க. நீங்கள் கண்ணில் அந்த கண்ணை தான் முடிக்கணும். அப்படியே அழகாக உட்காந்துருக்க, ரத்ன மாலை வனமாலையெல்லாம் போட்டுட்டு, குமு குமுன்னு வாசனையெல்லாம் போட்டுட்டு, ட்ரெஸ்ஸை நீட்டாக பண்ணிட்டு அழகாக ஆதி புருஷர்கள் வந்து நிற்கிறார். தங்க ஆடைகள், மரகத மலையோ வெள்ளி மலையோ அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக இருக்கா கிருஷ்ணரும் பலராமனும். அப்படியே மெய் மருந்து தேர்லேருந்து குதிச்சாரு, குதிச்சு தண்டம் விடிச்சு டபால்னு கீழே உழுந்துடுது. உடனே அப்படியே கிருஷ்ணர் ரெண்டு பேரும் ஐயோ எழுந்துருங்கோ, யாரு நீங்கள், வாங்கோ வாங்கோ அப்படின்னு சொல்லி அணைச்சி எழுப்பி ரெண்டு பேரும் ஆற்றுக்குள்ளே ஆஷின்ட்டு போகிறா. அப்புறம் அவருக்கு எல்லாமே என்னென்ன பண்ணணுமோ அவருக்கு வந்து அக்ரூவருக்கு உடனே ஒரு பசுவை தானமாக கொடுத்து களைப்படைஞ்சு அவரோட பாதத்தை வந்து விருடி விட்டு அருசுவோ உணவு அளித்து அவருக்கு எல்லாம் விசாரிச்சா. எல்லாம் விசா நந்தரும் விசாரிச்சார். அதுக்கப்புறம் அந்த இரக்கமற்ற கம்சன் வந்து உயிர் வாழும்போது கசாப்பு கடைக்கானால் வளர்க்கப்படும் ஆடு போல் நீங்கள் எப்படி அங்கே இருக்கீங்கன்னு கேட்குறார். யாருக்கு யாரு கேட்குறாரு? இவர் கேட்க நந்தர் விசாரிக்கிறார். இரக்கமே இல்லாத கம்சன் வந்து உயிர் இருக்க உயிர் வாழும்போது கசாப்பு கடைக்கால வளர்க்கப்படும் ஆடுகள் போல் நீங்களாம் எப்படி அங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாரு. இவரும் அதான் நினச்சிட்டு இருக்கார், மனசு நிம்மதியாக. அவரும் கேட்டார், என்ன பண்ணுறது, தன்னோட சகோதரியோட பசங்களே கதற கதற கொன்றானே, அவனை பற்றி நான் என்ன விசாரிக்கிறது அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்டு அக்ரூருக்கும் மனசு கஷ்டம். அது ஏன் கேட்குறீங்க, நானும் அவரோட குமுறலாக தான் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு விசாரிக்கும் போது பகவான் தான் அழகாக விஷயத்துக்கு வர்றாரு. சுவாமி அன்புக்குரியவரே, ஐயனே வாங்கோ, உங்கள் உங்கள் பையனும் நன்னா இருந்ததா, எல்லாம் நன்னா இருக்காளா, எல்லாரும் சந்தோஷமாக இருக்காளா, வியாதி வைக்க இல்லாத இருக்காளா அப்படின்னு அழகாக விசாரிக்கிறார். விசாரிச்சுட்டு எதுக்கு வந்திருக்கீங்கன்றதையும் விசாரிக்கிறார். உடனே சொல்லிட்டார், இந்த மாதிரி இந்த அக்குருவன் வந்து ரொம்ப பகை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இவரை கொல்றதுக்காக முயற்சி நடந்துட்டுருக்கு, அதனால் உண்மையே சொல்லிட்டார் உண்மையே சொல்லிட்டார். தனுர் யாகம் நடத்த போகிறது வியாஜத்தில் உங்களை கூப்பிட்டு வர சொன்னார், உங்களை கொல்ல தான் போகிறாருன்னு பக்குன்னு எடுத்து உடனே ரொம்ப சந்தோஷம். ஆ பால் தயிர் வெண்ணைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ண நம்ம போகலாம் போகலான்றார். விஷயம் புரியாது. கோபியருக்கெல்லாம் வருத்தமாக எடுத்து, என்னடா அது இப்படி அக்குருவன் வந்திருக்கானே என்ன பண்ணுறதுன்னு. நந்தகுமாருக்கும் நந்தகோருக்கும் சொல்ல முடியல என்ன பண்ணுறதுன்னு, ஏன்னா ராஜா உத்தரவு இல்லையா அப்படின்ட்டு மனசு கஷ்டமாக போச்சு. என்னடா அது காத்தால கோபிகள்லாம் வந்து பார்க்குறதுங்க, அதுங்களுக்கு தான் கிருஷ்ணர்கள்லாம் முடியாதே, என்னடி இது தேரில் வந்து நிற்கிறது, அது ஏன்டி கேட்குற, இந்த அக்குருவன்னு ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு நம்ம குழந்தைய நம்ம கிருஷ்ணரை ஆசின்ட்டு போகிறாராம். ஒருத்தி சொன்னவன மயக்கடிச்சு கீழே விட்டாலாம்.
அக்ரூவன் யாரடி அவருக்கு பேர் வச்சாரு? அவருக்கு குரூரர்னு பேர் வச்சுக்கலாம், அக்ரூரர்னு எவன் பேர் வச்சான்னு தெரியலையே அப்படின்னு இவருக்கு அக்ரூரர்னு பேர், இரக்கமற்ற இவருக்கு அக்ரூரர்னு பேர், அக்ரூவர்னா கொடுமை அற்றவர்னு பேர். அடடாடா, இந்த பேருக்கு இவருக்கு சம்பந்தமே இல்லையே அப்படின்னு ஒரு கோபி சொன்னா. என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கிருஷ்ணர் அழகான அழகாக பேசுவார், இனிமேல்ட்டு அந்த பேச்சை நம்ம எப்படி கேட்க போகிறோம் அப்படின்னு. இன்னும் ஒன்று சொல்கிறது, நேராக பிரம்மதேவன்கிட்டே போயிடுச்சு. பிரம்மதேவனே, உனக்கு கொஞ்சம் கூட இறக்கமே இல்லையா? இந்த ஜீவர்களை நட்பாலும் காதலாலும் உன்னோட ஒன்றா பிணைஞ்சிட்டு அப்புறம் வந்து விருப்பம் நிறைவேறல பட்டக்கனி பிரிக்கிறியே, இதுதான் உனக்கு நல்லதா? இந்த குழந்தை விளையாட்டு உனக்கு யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னு நேராக பிரம்மா கிட்டேயே ஒன்று சண்டைக்கு போயிடுத்து ஒரு கோபி. எல்லாம் பாசமும் அன்பும் தான் காரணம். இன்னும் சொல்கிறது, கருத்த சுருண்ட கூந்தல், அழகிய கண்ணும், அழகான மூக்கு, சோகத்தை அடைக்கின்ற புன் சிரிப்பு எல்லாம் இருக்கிற கிருமி நம்ம எப்படி பார்ப்போம்? இன்னொரு கோபி சொல்கிற, ஹேய் நாளைக்கு மதுரை நகர மக் மதுரை நகர மக்களுக்கு தாண்டி இனிமையான இறைவா விடிய போகிறது, அவங்க தாண்டி விர விருப்பத்தெல்லாம் நிறைவேற போகிறது, அவள் விருப்பம்தான். ம மதுரையில் நுழையும் போதே கிருஷ்ணரோட பின் சிரிப்பும் கடைக்கண் பார்வையும் தாமரை முகமாக தாமரை முகத்தில் இருக்கிற தேனை அவ தாண்டி பெருக்க போகிறா. கிருஷ்ணன் இயல்பாகவே கிருஷ்ணன் வந்து நல்ல மனம், அவரோட தேனான சொல்ல கேட்டு அவெல்லாம் வக்கத்தோட எப்படிலாம் இருக்க போகிறா, அதை நினைக்கவே எனக்கு என்ன ஓ மாதிரி இருக்குடி. ஆனால் நம்மளாம் நாட்டு போகிறோம், நம்மக்கிட்ட திரும்பி வருவாளா? ஏன்னா அவள் நகரவாசிகள், அவளுக்கு தெரியும் அவகிட்ட எப்படி நடந்துக்கிறதுன்னு. என்னடி பண்ணுறது? இன்னும் ஒன்று சொல்கிறது, மதுரை போகிற வழியில் தச தசாரர்கள், போஜர், அந்தகர், விருஷினி, சாத்வர், இந்த மாதிரி எதுக்குள்ளத்தவர்கள்லாம் கண்ணுக்கு விருந்து தாண்டி. குணக்குன்றும் லக்ஷ்மிகாந்தனுக்கும் தேவகியின் மைந்தனுமான ஸ்ரீ கிருஷ்ணன் இவா காண போராடி. நம்ம பாரு ரொம்ப கஷ்டத்தில் ஆயிட போகிறோம், நமக்கு என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையேடி, எனக்கு என்னமோ தலையெல்லாம் சுற்றுற மாதிரி இருக்குடி அப்படின்னு இன்னும் ஒன்று பாருங்கள். ஒருத்தர் பக்தியை பார்த்தா நம்மளாம் எந்த லட்சணம்னு பாருங்க அப்படின்ட்டு எல்லாமே அழடுதுங்க. விஷயம் கேள்விப்பட்டோன்னு அக்ரூர் தேர் நிற்கிறது, போப்புறாரமே போப்புறாரமே போப்புறாரமேன்னு அந்த மாதிரி போனார். கதை இதோட முடியறது. அவர் ஆஷின்ட்டு போகிறாரு. ஆனால் கிருஷ்ணரும் வந்து சொல்லிட்டு போகிறாரு, கவலைப்படாதீங்கோ, அழாதீங்கோ, நான் மறுபடியும் வருவேன், உங்களை எல்லாம் கல அழங்க விட மாட்டேன், நான் உங்களை மறக்கவே மாட்டேன், உங்களோட நான் ஆயிரம் மடங்கு உங்கள் மேலே அன்பு வச்சுருக்கேன், நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். உடனே போன உடனே நம்ம அக்ரூவருக்கு ஒரு மனசு சின்ன சந்தோஷம். சின்னக்கெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கே, இதுங்க இதுங்க வந்து ஜெயிக்குமா, அவன் கெட்டவனாச்சேன்னு ஒரு எண்ணம் இருந்ததான். இது ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு போச்சு. இவ வந்து வேத கிருஷ்ணர் வந்து நான் வந்து நான் வந்து நான் ஒரு நான் வந்து கொஞ்சம் ந நதியில் போயிட்டு கை கால் சுத்தம் பண்ணிட்டு வரேன், ஈவினிங் ஆனால் அவெல்லாம் சந்தியா பண்ணணும் இல்லையா, நான் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் போகிறவே சரின்னு யமுனா நதிக்கரையில் இறங்குறாரு.
இறங்கினா திடீர்னு என்னாச்சு அப்படின்னா தண்ணியில் முழுகினது, வேத மந்திரங்கள்லாம் முழங்குறது. அப்படியே பெருமாள் கிருஷ்ணரும் பலராமனும் தண்ணிக்குள்ளே இருக்கா. என்னடா அதுன்னு தலையை தூக்கி பார்த்தாருன்னா அவள் தேர்லேருந்து சிரிச்சுட்டு இருக்கா. திருப்பி பார்த்தா சித்தர்கள், சாணர்கள், கந்தர்வர்கள், அசுரர்கள் எல்லாம் தலை வரங்கி ஆயிரம் தலையோட ஆயிரம் படங்களோட நீல பட்டாடை உடுத்தி வெண்தாமரை போல வெண்ணிற ஆடையோட பிரகாசமா கைலாச மலை போல ஆதிசேஷன் இருக்கார். அவரோட மடியில நீண்ட மேகம் போல திருமேனி, அரையில் பட்டாடை, திரு க திருக்கரங்கள், தாமரை போல சிவந்த கண்கள், சாந்தமான ஒரு புருஷன், தெளிந்த முகம், அழகான பார்வை, பொங்கும் பார்வை, வளைந்த மூக்கு, அழகிய புருவம், உயர்ந்த மூக்கு, அழகிய காது, அழகிய கன்னம், சிவந்த உதடு, பருத்த நீண்ட கைகள், பரந்த திருத்தோள், அழகிய விரிந்த மார்பு, திருச்சங்கு போல கழுத்து, அழகிய தொப்புள், மூன்று மடிப்பு வயிறு, பருத்த இட, அழகா துதிக்கை போல தொட, அழகா வர்ணிக்கிறார் பார்க்க பார்க்க. சற்றே மேடான புறங்கால், சிவந்த ஒளிமிக்க நகங்கள் பார்க்கறாரு, சிவந்த கால் விரல், தாமரை போல சிரணங்கள் அப்படியே பார்க்கறாரு. திருக்கைகள், சா தாம் தாமரை, சங்கு சக்கரம், கதை, வத்ச மார்புல சீவத்சம், மறு ஒளிமிக்க கௌஸ்துபம், கழுத்துல வனமாலை, சுனந்தர் நந்தர் சேவகர்கள்லாம், இந்த சனகர் ரிஷிகர்கள்லாம், பிரம்மா ருத்ரர் இவெல்லாமும் இருக்கா. பிரஜாபதி, பிரகலாதன், நாரதன், வசுக்கள் அத்தனை பேர் இருக்கா. திருமகள், புஷ்டி, வாக்குதேவி, கரு காந்தி தேவி, கீர்த்தி தேவி, திருஷ்டி தேவி இவாளாம் வேற இருக்கா. அதுக்கு தான் பெருமாளுக்கு அம்சையை பண்ணணுன்றது. இத்தனை தேவி நம்மள கண்ணூரில் பண்ணால் நமக்கு வியாதி வைக்கவே வராதான். ஏன்னா பெருமாள் கிட்ட வலிமை, அறிவு, புகழ், வைராகியம் ஆறு குணங்கள் இருக்கு இல்லையா? அதை தவிர சக்தி, ஊர்ஜ, பக்தி, சக்தி இதெல்லாமும் இருக்கான். அவிக்தியை, அதாவது உலகத்துக்கு காரணமான சக்தி, அனைவரையும் மைவிக்கும் சக்தி, உண்மை, அறிவு இதெல்லாம் இருக்கான் பெருமாள் கிட்ட. மாயா சக்தி, பன்னெண்டு சக்தியெல்லாம் உட்காந்துருக்கான் சுற்றி. அந்த கண்ணுரல் பட்டா நம்ம அவ்வளோ பிரமாதமாக ஆகிடுமா. அவள் கண்ணுரல் பட்டா அவள்லாம் அப்படி உட்காந்துருக்காளாம். எல்லாம் பார்த்து மூர்ச்சியாக ஆற மாதிரி ஆயிடுதான். ஆஹா, பார்த்தா அதே கிருஷ்ணர் மூஞ்சி, அதே பலராமன். அப்படியே பார்க்குறாரு, பித்து பிடிச்ச மாதிரி வர்றாரு.
இப்படியே வரும்போது அப்படியே பெருமாள் அப்படியே கேட்குறாரு, அக்ரூரே, என்ன நீங்கள் நிலத்திலும் நீரிலும் வானிலும் என்ன ஏதாவது அற்புதத்தை கண்டீர்களா? உம்மை பார்த்தா அப்படிதான் தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்ல முடியும் பெருமானே, பூமியிலும் வானத்திலும் நீரிலும் உள்ள அற்புதங்கள் அனைத்திலும் தங்களே கண்டேன். இதை விட வேறு காணத்தக்க அற்புதம் எங்கு உள்ளது? அக்ரூரன் உடனே துதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லா மூல காரணங்களுக்கும் மூல காரணமும் தோற்றம் அறியாத ஆதி புருஷரும் முடிவற்றவருமான ஸ்ரீமன் நாராயணா, தங்களை நான் வணங்குகின்றேன். உமது நாபியில் தோன்றிய தாமரையில் இருந்தல்லவோ பிரம்மதேவரே தோன்றினார்.
சுவாமி, பூமி, நீர், அக்னி, வாயு, ஆகாசம் அவற்றிற்கு காரணமாக மகத்தத்துவம், மூல பிரகிருதி, அதன் காரணமாக புருஷன், மனம், பொறிகள், பொறிகளின் விஷயமான புலன்கள், அவற்றின் வேதங்கள் என உலகங்களில் காரண பொருட்கள் அனைத்திற்கும் அனைத்துமே தங்கள் திருமேனியிலிருந்து அல்லவா தோன்றின. சுவாமி, வேதம் ஓதிய கர்ம யோகிகள் சிலர் அந்தணர்கள் ரிக், யஜுர், சாமம் போன்ற வேத மந்திரங்கள் மூலம் பலவிதமான வேள்விகளால் இந்திரன் முதலிய பல தேவர்களின் வடிவில் தங்களையே வழிபடுகின்றார்கள். சுவாமி, சத்தியம், ஞானம், அனந்தம், பிரம்மம், சர்வம் கல்விதம் பிரம்ம யம வைஷ்ய விருதே தேனே லப்ய மகான் பிரபுவை புருஷக சத்வஷ ஏஷ பிரவர்த்தக அப்படின்ற வேத பொருள்கள் உன்னதான புலிவா காண்றது சுவாமி. சுவாமி, ஞானிகள் வந்து பயன் கருதாமல் எல்லா நன்மைகளையும் புரிந்து அவற்றை உன்னிடமே அர்ப்பணம் செய்கிறார்கள். சுவாமி, யோகியோட லட்சணம் இப்படிதானே சுவாமி நீங்கள் சொல்லியிருக்கேன். எல்லாரும் உங்களை தான் பார்க்குற. சிலர் வந்து சைவ வைஷ்ணவ தீட்சை பெற்று தாங்கள் உபதேசித்த பாஞ்சராத்னம் முதல் ஆகமங்கள் முறைப்படி வாசுதேவர், சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் அப்படின்ற நான்கு வியூகங்கள் மற்றும் பற்பல மூர்த்திகளாகவும் நாராயணனாக தங்கள் ஒருவரையே தன்மயமாக பூஜிக்கிறார்கள். பிரபுவே, மலைகளில் தோன்றி பெருகும் ஆறுகள் மழையால் நிரம்ப பெற்று பல வழிகளில் ஓடி முடிவில் கடலுடன் கலந்து கடலாகவே ஆகின்றது. அவ்வாறே சைவம் வைஷ்ணவம் முதலிய ஒவ்வொரு வழியும் இறுதியில் தங்களைத்தானே வந்து அடைகின்றது. இதுதான் நம்மாழ்வார் சொல்லியிருக்காரு பாருங்கோ, அதே தான் இவரும் சொல்றாரு. வணங்கு துறைகள் பல பல வாக்கி மதிவிற் கற்பால் பிணங்கு சமயம் பல பல வாக்கி அப்படின்னு. அதே தான், யாரை பண்ணாலும் பல பல போனாலும் ஆனால் முடிவு கடல் மாதிரி பெருமாள் தானே. இதை தான் சொல்கிறாரு. இதுக்கு மேலே அவருக்கு இதுக்கு மேலே அவரால் பேசவே முடியல. இவ்வளோ துதிச்சிட்டு கண்ணில் தார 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 தாரையாக தண்ணி அப்படியே கீழே விழறாரு. இன்னமும் நிறைய சொல்லணும் போல் இருக்குது. ஆனால் இவரை பார்த்த ஒரு சந்தோஷத்தில் அப்படியே நாக்கெல்லாம் தழு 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 தழுத்து போச்சு. பிரபுவே வணக்கம், சரணடைந்தேன், என்னை காப்பாத்துங்கோ, நீங்கள் தானே எல்லா பிராணிகளுக்கும் நீங்கள் தானே ஆதாரம் சுவாமி. சங்கர்ஷண மூர்த்தியமான உங்களுக்கு நமஸ்காரம். புத்தி தேவதையான பிரத்யும்னன், மனதின் தேவதையான அனிருத்தன், அப்படியாக விளங்கும் இந்திரனின் தலைவனாக சர்வேஸ்வரா வணக்கம்பா வணக்கம்பான்னு அப்படியே கீழே அப்படியே விழறாரு. அப்படியே கண்ணில் தார தாரா தண்ணி. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து பாருங்கள் அக்ரூர் கிட்ட இருக்கிற அவருக்கு அந்த மாயை விலகிடுத்துல. அப்புறம் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அப்படியே பார்த்ததுக்கப்புறம் ஒன்றும் பண்ணல, சிரிச்சிட்டாரு. மாயையில் மறைக்கி ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே தேரில் இறங்கி கிளம்பிட்டாராம். ஏன்னா பெருமாள் அப்படி தான் புரிஞ்சுக்க தான் வைப்பாரே தவிர அவ்வளோதான். இப்போ யசோதாக்கே குழந்தைன்னு வாயை காமிச்சு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, பிரபஞ்சத்தையே காமிச்சிட்டாரு. ஆனால் அவள் அப்படியே இருந்தா டிஸ்டன்ஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு டக்குன்னு மாயையில் மறைச்சிடுவார். பெருமாள் அப்படி தான், நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அவர் மகாபீர், அவர் வந்து உணர்த்திட்டு திருப்பி திருப்பி வந்து நிற்க மாட்டார் நம்மள மாதிரி. அத்தை பண்ண இத்தை பண்ண. அவரை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய ஞானமும் சக்தியும் பக்தியும் அதை அவரே தான் கொடுக்கணும். முடிஞ்சு போச்சா? அதுதான் அந்த குழந்தை கேட்குறா. அதே மாதிரி நான் வந்து அழைத்து வந்தேனும் அக்ரூரன் போல பக்தியோடு அழைச்சின்னு வந்தனா, அதே ஸ்மரணையாக வந்தனா, கீழே உருண்டு உருண்டு பெருமாள் அடைஞ்சனா, நான் என்ன பண்ணேன், அந்த மாதிரி எனக்கு பக்தி இல்லையே, நான் ஒரு மொச பொழுக்க வயலில் இருந்தா என்ன வசப்பில் இருந்தா என்ன, மொச பொழுக்கன்னு தான் அழகான ஒரு வார்த்தை. இதை வந்து அடிக்கடி இந்த பெண் பிள்ளை ரகசியம்னாலே நான் நிறைய பேர் கேட்டிருக்கேன். எனக்கு கோமலவல்லிதாசர் அவரோடது ரொம்ப பிடிக்கும். அவர் மட்டும் இதை யூஸ் பண்ணுவார் கடைசியில். ஆ எல்லா ஒரு மலமும் யூஸ் ஆகுமா, ஆனால் இந்த மொச மொச மலம் மட்டும் யூஸ் ஆகாதான் எதுக்குமே. அது வரப்பில் இருந்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லை, வயலில் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லையா. அது அழகாக சொல்கிறா. ராமானுஜர் அசந்து போயிட்டார். ஏன்னா பலராமனாக இருந்து எல்லாத்தையும் பார்த்தார்ல, சாக்ஷாத் அக்ரூரனோட பக்தியை அப்படின்னு மலைக்கு வச்சுட்டாளா. நாளைக்கு என்ன மலைக்கு வைக்க போகிறா? பொறுமையாக இருந்தால் தானே பார்க்கணும், அவசரப்பட்டால் முடியுமா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, நாலு பேருக்கு அனுப்புங்கோ, ராமானுஜர் திருவடிகளே சரணம்னு எழுதுங்கோ. ஏன்னா நான் சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் இருந்தால் தான் நிறைய பேருக்கு அது போய் சேரும். நிறைய பேர் படிப்பா, பாப்பா, கேட்பா, தெரியாதவா தெரிஞ்சுப்பா இல்லையா? அது மட்டும் இல்லை, நம்ம சுவாமி ராமானுஜர் ஆச்சாரியன் ஜெகதாச்சாரியர் அவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியல இல்லையா? அவர் மூலியமாக அவர் நமக்கு எவ்வளோ சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. நம்மளால் இத்தனை படிக்க முடியுமான்னா அந்த பெண் பிள்ளை ரகசியத்தில் ராமாயணம், மகாபாரதம், ஆழ்வார்கள், ஆச்சாரியர் எல்லாரையும் கொண்டு வந்து அவ சேர்க்கிறா இல்லையா? அது எவ்வளோ பெரிய ஒரு புண்ணியம். அது ராமானுஜரால் தான் நமக்கு கிடச்சிது. அதனால் எல்லோரும் கண்டிப்பாக ஜெய் ஸ்ரீமன் நாராயணா போடுங்க, ராமானுஜர் திருவடியச்சரணே போடுங்க, எல்லாத்துக்கும் மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணிட்டா மட்டும் நிஜமாகவே போகவே போகாது. எல்லாரையும் பண்ண சொல்லுங்க. ஏன்னா இது ஒரு பக்தி சேனல். இதை ஃபோர்ஸ் பண்ணி தான் உள்ளுக்குள்ளே போகுமே தவிர தானாக போகாது. இதே ஒரு நல்ல விஷயங்கள் வந்து பரப்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இதே ஒரு சே தேவையில்லாத விஷயம்னா ஒரு நிமிஷத்தில் ஒரு கோடி பேர் பார்த்துடுவா, அது தேவையே இல்லை. ஆனால் என்றைக்குமே கெட்டது ரொம்ப சீக்கிரம் பரவும், நல்லதை வந்து நாலு பேர் வடம் பிடிச்சி தேர் இழுக்கிற மாதிரி தான் இழுக்கணும் இல்லையா? அதனால் ஆத்ம நண்பர்களாக நீங்கள் தான் இந்த தேரை வாரி இழுத்து எல்லார்கிட்டையும் கொண்டு சேர்க்கணும், தெரியாதவாகிட்ட தெரிஞ்சுக்க வைக்கணும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.